பதுவை பதிரான புனிதாரே பசதனம் விளங்கும் லேலையே விலை மதிக்கப்படாது மாணிக்கமே திருச்சபையில் துளங்கும் நட்சத்திரமே வாழ்க மகா பெறு பெற்ற புனித அந்தோனியாரே பரலோக பசைகளால் தெளிந்த மெய்ஞானே ஞானாதித்தரே தெய்வ நேச சுடர் விட்டு பக்தி சுவாலகரே என் முழுதயத்தோடு உண்மை ஸ்துதித்து வாழ்த்துகிறேன் சர்வேசன் உங்களுக்கு ஏராளம் பொழிந்த சகல உபார சகாயங்களுக்காக உண்மை ஸ்துதிக்கிறேன் ஆ என்பியை புனித அந்தோணியாரே உனக்கு என் தோத்திரங்களை ஒப்புக்கொடுக்குதற்காக இதோ உமது திரு முன்பாக தாட்சி வினயத்துடன் முழந்தாளிட்டு நிற்கிறேன் இறைவனுக்கு மிகவும் பிரியமான சிநேகிதரே நீ செய்திருக்கிற வாக்கு தத்துவத்தை நினைத்தரலும் அடுத்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை உமது சுரபத்தை வந்து சந்தித்து வணங்கிறவர்களுக்கு உமது தயின் சக்தியை காண்பி தருளீன் என்று நேரியங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருக எல்லோரும் இல்லாத போதெல்லாம் தாங்கள் கேட்ட உபகாரத்தை அடைந்தார்களே ஆகையால் நானும் என் ஹயத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் அவசரங்களை உம்மிடத்தில் சொல்லி முழு நம்பிக்கையுடன் சொல்லி காட்டவும் இந்த ஆலயத்தில் வந்திருக்கிறேன் உமது சுரபத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகின்றது ஆயினும் என் ஆத்தமும் பர்லவத்தை நோக்கி தாவுகின்றது இத்தருணத்திலுமது மட்டும் எனக்கு உண்டாயிருக்கிற நேச பாசத்திற்கு சரியத்த சரியொத்த ஆசை அன்போடெங்கிலும் மாட்சிமை தங்கிய அமையலான வாசஸ்தலத்தில் நின்று நீர் என் பெயரில் கிருபை நோக்கம் பாவித்தருளும் உமது காலத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மட்டில் உமக்கு உண்டாயிருக்கிற நேசத்தை பார்த்து நான் கெஞ்சி கேட்பதெல்லாம் என் அவசரங்களை எல்லாம் அத்திருப்பாளனுக்கு சொல்லி காட்டி அவரிடத்தில் எனக்காக மனு பேச வேண்டும் என்பதாகும் என் ஆசைக்குரிய புனித அந்தோணியாரே எனக்கு உதவி செய்கிறது உமக்கு எவ்வளவு எளிதாக இருக்கிறது என் மன்றாட்டை தந்துள்ளுவதற்காக நீ சர்வீஸ் நேரத்தில் வாய்த்திருந்து பேசுவதொன்றே போதுமானது உள்ளபடியே உமது கரங்களில் நீரிவளவு அன்போடு அரவணைத்த திருக்குழந்தை உமது விண்ணப்பங்களை தள்ளி போட போகிறது இல்லை நீரிவுலையில் சஞ்சரித்த காலத்தில் அவருக்கு முதல் மட்டில் உண்டான நேசத்தால் பல தடவை அவர் உமக்கு தரிசனமானாரே அவரை தொடவும் முத்தமிடவும் தழுவவும் சித்தமானிறே மூச்சத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தனத்தில் உண்மை நேசிக்கவும் உண்மை மகிமைப்படுத்தவும் நீ சொல்வதை கேட்கவும் ஆயிரடங்க அவர் ராசி உள்ளவராயிருக்க மாட்டாரோ பூலையில் முத திருக்கரங்களுக்கும் தேசத்திற்குரிய முதஹயத்துக்கும் ஒப்பிக்கப்பட்ட பட்டத்திலு பாலனாகிய இயேசு பரலோகத்திலும் இந்த இணைப்பிரியா பட்சத்தை பாராட்டி வருகிறார் என்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது இதை பற்றியல்லோ மதுர குணமுள்ள உள்ள நமது ரச்சக சுரூபம் சௌந்தரியம் நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்திய வண்ணமாய் எழுப்பப்படவும் சித்தரிக்கப்படவும் சித்தமானார் உள்ளபடி பூலையில் ஒருமுனப்பட்டிருந்த இயேசுவும் புனித அந்தோனியாரும் பரலோகத்தில் நித்தியத்திற்கும் ஒன்றி திரிக்கிறார்களாம் இயேசுவே புனிதாந்தோனியாரே என்றும் இணைப்பெரியாத நேசர்களே வாழ்குவே புனிதியாரே நேச பந்தமான இருதயங்களே அடியோன் மட்டில் இறக்கம் புரிந்து பக்தி நேசத்தால் இந்நிறையத்தை எரிய செய்தள்ளும்படி உண்மை கெஞ்சி ஓ இயேசுவே உமது நேச துணியார் பெயரால் நான் பண்டாடுகிறேன் ஓ அந்தோனியாரே உமது இயேசுவின் பெயரால் நான் உண்மை கென்று கேட்கிறேன் ஓயேசுவி தூய் துணியாரே பூலோகத்தில் உங்களை ஐக்கியப்படுத்துகிறதும் பரலோகத்தில் இப்போது உங்களை ஐக்கியப்படுத்துகிறதுமான உருக்க நேசத்தையும் அந்நியோனிய பட்சத்தையும் பார்த்து உங்களுக்கு அதிக உள்ள செய்கிறில் அடியனையும் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும்படி உண்மை மன்றாடுகிறேன் ஓ இயேசுவே தூய துணியாரே என் ஹிருதயத்தை உங்கள் பாதுகாவலில் வைக்கிறேன் இயேசுவை புனித துணியாரே உங்கள் கரங்களின் சகல இலசங்களையும் எனது சகல இயக்க கலகங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் இவ்வுலகில் உங்கள் பரிசு சிறுவங்களை மேலே மரியாதையோடும் பக்தி வினயத்தோடும் நோக்கி பார்த்து வருகிற அடியனுக்கு பர்லவத்தில் நித்தியத்திற்கு உங்களை முகமுகமாய் தரிசிக்கிற மேலான பாக்கியத்தை தந்துள்ள